Kirukkan YouTube சேனலின் சார்பாக இன்றைக்கி நான் மூலிகை பற்றி பேச போகிறதில்ல. இன்றைக்கி இந்த கேரளாவை பற்றி தான் நாலு வார்த்தை பேசலான்னு இருக்கேன். மக்களே, எவ்வளோ எதிர்பார்ப்போட ஒவ்வொருத்தவங்களும் வாழ்ந்துருப்பாங்க. நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். நாளைக்கு விடியோன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்திருப்போம். நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு செய்யலாம், நாளைக்கு முடிச்சிடலாம் அப்படின்னு எதிர்பார்ப்போட தூங்கினவங்கெல்லாம் 95% தூங்கிட்டாங்க. நம்ம என்ன எவ்வளோ காலம் வாழ போகிறோம் யாருக்குமே தெரியாது. நம்ம வாழற காலம் வரை 4 பேருக்கு முடிஞ்சது கொஞ்சம் பேர், 2 பேர், ஒருவருக்கு உதவி செய்து எதிர்ப்பு இல்லாமல் வாழ்ந்துட்டு போகலாமே. இப்போது இந்த தண்ணி, நம்ம தண்ணி இல்லைன்னா நம்ம இறந்துருவோம். ஆனால் இன்றைக்கி தண்ணியாலே இறந்துட்டாங்க. எது அதிக ஆசைப்படுறோமோ அது நம்மளை கொன்னுடுங்க. எது மேலேயும் அதிக ஆசை வேண்டாம். யாரையும் முழுமையாக நம்பாதீங்க. உங்களை நீங்கள் நம்புங்க. ஒருவருக்கு நல்லது செய்யுங்க. நம்ம வாழற காலம் வரை சந்தோஷமாக இருந்துட்டு போகலாங்க. எதிர்ப்பு இல்லாமல் போகலாங்க. எதிரி இல்லாமல் போகலாங்க. இந்த சிவனடியான் கை தூக்கி வணங்கி உங்களை கேட்டுக்கிறேங்க. கையெடுத்து கும்பிட்டு கேட்பறேங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கலாங்க. பிரச்சனை இல்லாமல் இருக்கலாங்க. வாழற காலங்காலம் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாங்க. கெடுதல் செய்யாமல் இருக்கலாங்க. கெட்டதில் நினைக்காமல் இருக்கலாங்க. எதிரின்றதை இன்னையோட மறந்துடுங்க. எதிரிகளை இன்று நினைப்பதை இன்னையோட மறந்துடுங்க. இது என் வாக்கல்ல, சிவன் வாக்கா நினச்சிங்க. எதிரி இல்லாமல் இந்த உலகத்தில் வாழலாங்க. எதிர்ப்பு இல்லாமல் வாழலாங்க. அன்போடு வாழ்ந்துட்டு போகலாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு சுட்டி காட்டுது. இயற்கையை எதிர்த்து நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்க. நம்ம தான் நினச்சிட்ருக்கோம், நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா எதுவுமே பண்ணலைங்க. எல்லாம் இயற்கை தாங்க. இயற்கையை தான் பண்ணிகிட்ருக்கு. நம்ம அதுவும் கூட ஓடிட்டுருக்கோம். எகுத்தெல்லாம் ஒன்றும் போராட முடியாது. மனநிலையை மட்டும் நம்ம எதிர்த்து போராடலாம். மனநிலையை மாற்றலாம். மனதை நம்ம கண்ட்ரோலுக்குள் கொண்டு வரலாம். கோபம் வராமல், மற்றவருக்கு துரோகம் பண்ணாமல், கெடுதல் செய்யாமல் வாழலாம். வாழ்க வளமுடன். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவாய் போற்றி போற்றி.